நமஸ்தே, ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். 2017ஆம் ஆண்டு நான் முதன்முதலில் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானைப் பற்றி ஒரு பக்தையான என் மனைவியிடமிருந்து கேள்விப்பட்டேன். ஆனால் அப்போது நான் ஒரு நம்பிக்கையற்றவன். சத்தியலோகத்தில் நடைபெறும் வித்யா ஹோமத்தில் கலந்து கொள்ள வேண்டுமென்று என் மனைவி தொடர்ந்து வற்புறுத்திக் கொண்டிருந்தாள். அதற்கு நான் முதலில் வேண்டாம் என்று சொன்னேன். ஆனால் இறுதியாக என் மகளின் பெயரில் வித்யா ஹோமத்திற்கு பதிவு செய்தேன். அது என் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. என் மகள் மிகவும் சிறியவள் என்பதால் நான் ஹோம சம்பிரதாயங்களை செய்தேன். நான் கல்கி ஆக்ஞாவிலும் கலந்து கொண்டேன். அங்கு ஸ்ரீ அம்மா பகவான் எனது பள்ளியை திறக்கும் செயல்பாட்டில் எனக்கு உதவுவார் என்று கூறப்பட்டது. அதிசயமாக அந்த ஹோமத்திற்குப் பிறகு ஸ்ரீ அம்மா பகவானின் ஆசீர்வாதங்கள் எங்கள் வாழ்க்கையில் பொழியத் தொடங்கின. முதல் நிகழ்வு என்னவென்றால், சத்தியலோகத்திலிருந்து பெங்களூரு வழியாகத் திரும்பும்போது ஸ்ரீ அம்மா பகவான் யஷ்வந்த்பூர் ரயில் நிலையத்திற்கு அருகிலுள்ள ஒரு பள்ளி உரிமைப் பெயரைக் காட்டினார். திடீரென்று அந்த எண்ணை அழைக்க நினைத்தேன். நான் வீடு திரும்பிய பிறகு பெங்களூரு உரிமையாளர் என்னை ஒரு கலந்துரையாடலுக்கு அழைத்தார். ஒப்பந்தத்தை முடிக்க நான் இரண்டாவது முறையாக பெங்களூருக்குச் சென்றேன். ஒப்பந்தம் நான் விரும்பியபடியே சரியாக முடிந்தது. இருப்பினும் ஸ்ரீ அம்மா பகவானின் ஆசீர்வாதத்தால் தான் எல்லாம் நடக்கிறது என்பதை என்னால் இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனது பள்ளியை திறப்பதற்கு முன்னும் பின்னும் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டேன். தீர்வுகளுக்காக ஸ்ரீ அம்மா பகவானை எப்படி பிரார்த்தனை செய்வது என்பது குறித்து என் மனைவி எனக்கு வழிகாட்டினார். நான் விஷயங்களை அரை மனதுடன் செய்து கொண்டிருந்தேன். என் மனைவி அதைப் பற்றி மிகவும் வருத்தப்பட்டாள். இறுதியாக நான் எனது பள்ளியை திறந்தேன். ஆனால் அது சரியாக செயல்படவில்லை. பல ஆண்டுகளாக என் மனைவி மற்றும் தாசாஜியின் வழிகாட்டுதலாலும் ஸ்ரீ அம்மா பகவானின் அருளாலும் அனைத்து தடைகளும் நீங்கின. இன்று எனது பள்ளி நன்கு நிறுவப்பட்டுவிட்டது.
மேலும் அருகிலேயே 5 பெரிய மற்றும் பிரபலமான பள்ளிகள் இருந்தாலும் இது நன்றாகச் செயல்படுகிறது. எனது சில சாத்தியமற்ற பிரார்த்தனைகள் நிறைவேறிய போது நான் இறுதியாக என் இதயத்தின் ஆழத்திலிருந்து ஸ்ரீ அம்மா பகவானை வணங்கி ஸ்ரீ அம்மா பகவானின் தீவிர பக்தனாக மாறினேன். இப்போது நான் அனைத்து முக்தி மோக்ஷ யக்ஞம் வகுப்புகள் மற்றும் ஹோமங்களில் கலந்து கொள்கிறேன். எங்கள் வாழ்க்கை ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதங்களால் நிரம்பி வழிகிறது. இன்று ஸ்ரீ அம்மா பகவான் இல்லாத வாழ்க்கையை நினைத்துப் பார்க்கவே முடியாது. ஸ்ரீ அம்மா பகவானை எனக்கு அறிமுகப்படுத்தியதற்காக என் மனைவிக்கும் தாசாஜிக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு பல கோடி நமஸ்காரங்கள். ஹிராக் சர்க்கார், சிலிகுரி.